நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. சேலம் ஏற்காடு லேக்லேருந்து கிளியூர் ஃபால்ஸ் போகிற வழிங்க. கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் கிளியூர் ஃபால்ஸ் கீழே இறங்கணும் அப்படின்னோம்னா ஒரு அற்புதமான இடங்க. நல்லா வியூ பாயிண்ட்டு. இங்கே வந்து உங்களுக்கு மூவாயிரம் சதுரடி ஒன்று, ஆறாயிரம் சதுரடி ஒன்று வந்திருக்கு. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் சொல்கிறேன், லேக்கிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் கிளியூர் ஃபால்ஸ் வழி நல்ல அழகான ஒரு வியூ பாயிண்ட் உள்ள ஒரு லேஅவுட்டுங்க. மூவாயிரம் சதுரடி ஒன்று, ஆறாயிரம் சதுரடி ஒன்று இருக்குது. இது நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி இடம் கட்டிக்கலாம். நல்லா வியூ பாயிண்ட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, இதுதான் நம்ம பார்க்குறது கிளியூர் போகிற ரோடுங்க. கிளியூர் போகிற ரோடு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இந்த சைடு தான் நம்ம மேலே போகணும். இதில் சூப்பராக நமக்கு ரோடு பாயிண்ட்லேயும் இடம் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். இல்லை இது போன்ற இடங்கள் உங்களது ஏற்காட்டில் இருக்குது, விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணலாம். Okay, thank you.